ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 29. இந்த மொத்த குடும்பம் மட்டுமில்லை, சொந்த பந்தங்களுக்கும் கூட நான் இவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று எப்படி நம்பியிருக்கிறார்கள்? எனக்கு ஏன் இது தோணாமலே போச்சு என்று இப்பவும் மண்டையை உடைத்து கொண்டவனுக்கு தோன்றிய ஒரே பதில், அவள் சிறு பெண் என்றே நினைத்து விட்டதால் அவன் மனதிற்கு அவளை பற்றி வேறு எதுவும் வேறு விதமாக நினைக்க தோன்றவில்லை. அதுவும் ஒரு காரணம். நான் வேறு மாப்பிள்ளை பார்க்கச் சொன்னபோது சொந்த பந்தங்கள் இவளை எத்தனை கேவலமாக பேசியிருப்பார்கள். சுப்புத்தாயி பேசியதுதான் குணசீலனே சொன்னானே. நல்ல வேளை குணா மட்டும் வந்து என்கிட்ட பூமதியை பற்றி சொல்லாமல் விட்டிருந்தால், நான் ஷர்மிளாவை திருமணம் செய்து கொண்டு போயிருந்தால் இவள் நிலை என்னாகி இருக்கும்? இவள் யாரையும் திருமணம் செய்திருக்கவே மாட்டாள். இவள் திருமணம் செய்யாமல் குணா திருமணம் செய்திருக்க மாட்டான். எத்தனை பேர் வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருக்கும். எவ்வளவு பெரிய பொல்லாப்பும் அவப்பெயரும் எனக்கு வந்திருக்கும். கடவுளே, குணா ரூபத்தில் எனக்கு நல்ல வழி காட்டிட்டீங்க என்று நினைத்து கொண்டான். அதே சமயம் இவளுக்கு அப்படி என்ன வீம்பு? உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு மச்சான் என்று ஒற்றை வார்த்தை சொல்லியிருந்தால் நான் தாராளமாக அவளுடைய காதலை ஏற்றுக்கொண்டிருப்பேன். இவளுக்கு என்கிட்ட இத்தனை ஈகோவா? நான் பல வருடம் இவகிட்ட கை நீட்டி காசு வாங்கி சாப்பிட்டு உடை வாங்கி போட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு இவகிட்ட எந்த ஈகோவும் இல்லை. ஆனால் சிறு பெண்ணை பள்ளிக்கூடம் கூட போக விடாமல் படிப்பை கெடுத்து விட்டுத்தான் தான் மட்டும் படிக்கிறோமே என்று தான் நினைத்தேனே தவிர இவள் பணம் கொடுத்து நான் வாங்குவதா என்றெல்லாம் அவன் நினைக்கவே இல்லை, நினைக்க தோணவும் இல்லை. இவளுடைய ஈகோவால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் செய்ய இருந்தேன் என்று அவன் நினைக்க, அப்பச்சி கூப்பிட கூப்பிட கேட்காம இருந்த சக்திவேலின் தோளை தட்டிய குணசீலன் அவனுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டான். என்ன சார் என்று அவன் சுதாரித்து கேட்க, சாரிப்பா, புது மாப்பிள்ளை நீ, நேரங்காலம் தெரியாமல் உன்னை உட்கார வச்சு கணக்கு பார்க்கறது தப்புத்தான் என்று நமட்டு சிரிப்பு சிரித்தார் அப்பச்சி. நீ தான் நாளை மறுநாள் சென்னைக்கு போகணும், வேலை இருக்குன்னு சொல்லிட்டியே, அதுதான் இப்பவே பார்த்துடலாம்னு வந்தேன் என்றார். சாரி, நான் கொஞ்சம் இந்த மொய் விஷயம் அதிகமாயிருச்சு இல்லையா, அதிலேயே கவனமாக இருந்துட்டேன் என்றான். அதனால் என்னப்பா, முக்கியமான சொந்தங்களுக்கு வந்துட்டு போங்க. மற்ற ஊர்க்கார வேறு ஆளுகளுக்கு உன் சின்ன மாமா கிட்ட பணத்தை அனுப்பிட்டா அவங்களே மொய் எழுதிடுவாங்க. மொய் எழுதுறது என்பது வெறும் பணத்துக்காக எழுதுறது இல்லை, அது ஒரு விதமான அங்கீகாரம். இப்பவும் கூட ஊர்களில் எவ்வளவுதான் நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் அவங்க வீட்டு திருமணத்திற்கு வர முடியலை என்றாலும் ஃபோன் பண்ணி விசாரித்து விட்டு ஒரு மாதம் கழித்து கூட வந்து திருமணத்தை விசாரித்து விட்டு மொய் எழுதிவிட்டு போவார்கள். நியாயமான காரணமாக இருந்தால் தான் அந்த மொய்யையும் ஏற்றுக்குவாங்க. சில பேர் பிழைக்க வெளியூரில் இருப்பாங்க. ஊரில் சொந்தக்காரங்க வீட்டு திருமணம் என்றால் கூட வரமாட்டார்கள். ஆனால் அதுவே அவர்கள் வீட்டு திருமணம் என்றால் ஊருக்கே வளைச்சு பத்திரிக்கை கொடுப்பாங்க. அது எப்படி அவங்க வீட்டு நல்லது கெட்டதுக்கு வராதவங்க வீட்டுக்கு மற்றவங்க வருவாங்க? அந்த அறிவு கூட இல்லாமல் ஊருக்கே பத்திரிக்கை கொடுப்பாங்க. அப்படியும் சில ஆட்கள் உண்டு என்றார். வர்ற காலத்தில் இதெல்லாம் இன்னும் மோசமாக போகுது பாருங்க என்ற முருகேசன், எங்க சொந்தம் அந்த மாதையன் வீடு, ஆமாம், அவனுங்க வீட்டில் அண்ணன் தம்பி 3 பேர், அவங்களுக்கு ஆளுக்கு 3 பிள்ளைக, ஆக மொத்தம் 9 பிள்ளைகள். 9 முறை அவங்க கல்யாணம் வைப்பாங்க. அது போக அவங்க வீட்டில் நடக்கிற சடங்கு, காது குத்து, கிரக பிரவேசம் அப்படின்னு வேற வருஷத்துக்கு 2 விசேஷம் வைப்பாங்க. நாம் இப்போ கல்யாண பத்திரிக்கை கொண்டு போனால் நாங்கள் ஒரே குடும்பந்தான், ஒரு பத்திரிக்கை போதும் என்பார்கள். ஒரே மொய் தான் எழுதுவாங்க. ஆனால் அண்ணன் தம்பி ஆளுக்கு ஒரு ஊரில் இருக்கிறானுங்க, தனித்தனியாக வீடு கட்டி இருக்கானுங்க, சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டானுங்க. ஆனால் பத்திரிக்கை மட்டும் ஒன்றா கொடுத்தா போதும்னு சொல்கிறானுங்க. சரின்னு விட்டுட்டோம். இப்போ இந்த மாதம் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் பத்திரிக்கை கொடுத்தாங்க. எப்படி? எங்கள் பெரியப்பா வீட்டில் அவங்க மகன் 2 பேருக்கும் தனித்தனி பத்திரிக்கை, பெரியப்பாவுக்கு தனி பத்திரிக்கை, அவர் வீட்டில் இருக்கார், அவருக்கு தனி பத்திரிக்கையாம் கொடுத்துருக்கானுங்க. ஒரே வீட்டில் தனித்தனியாக இருக்கிற அண்ணன் தம்பி அப்பாவுக்கு எதுக்கு தனி பத்திரிக்கை? அவனுங்க கேட்குறதுக்கு அவனுங்களை யார் கேட்குறது? நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பமாக இருந்தால் பட்டுன்னு நாக்கு மேலே பல்லு போட்டு மொய்யி வரும்ல, மொய்யிக்கு ஆசைப்பட்டு கொடுத்துருக்கானுங்கன்னு சொல்லிப்பிடுவானுங்க சொந்தக்காரனுங்க. ஆனால் இவனுங்களை அப்படி சொல்ல முடியாதே. ஏன்னா மண்டபக வாடகையே 3 லட்சம் ரூபாய் வரும். அந்த அளவு பெரிய மண்டபத்தில் 2000 பேருக்கு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுறானுங்க. அவனுங்களை பார்த்து சீர்காது மொய்காசுக்காக பண்ணுறானுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? யாரும் சொல்ல யோசிப்பானுங்க. அவனுங்க கிட்ட இருக்கிற பணம். ஆனால் அவனுங்க செய்கிறது என்னமோ பணத்துக்காகத்தான் தனித்தனியாக பத்திரிக்கை கொடுக்குறானுங்க. என்ன, என் பெரியப்பா நடக்க முடியாமல் கிடக்கிறவர், அவர் யாருக்காக மொய் எழுதணும்? நம்மளை மாதிரி ஆட்கள் பத்திரிக்கையை மதித்து கொடுத்துட்டாங்களே, போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதே, நாளைக்கு மூஞ்சியை பார்க்கணுமே அப்படின்னு போவோம். என் பெரியப்பா மாதிரி போக முடியாதவங்க மொய்யை கொடுத்து விட்டுருவாங்க. இப்படித்தான் போகுது காலமெல்லாம். போகிற காலத்தில் இதெல்லாம் மாறி போயிரும்பா என்றார் முருகேசன். ஒரு வழியாக கணக்கு வழக்கு முடித்து அந்த மொய் நோட்டையும் வந்த பணத்தையும் பூமதி கிட்ட கொடுக்க, மொய் நோட்டு இருக்கட்டும், தேவைப்படும், நாம் திரும்ப செய்யும்போது மறந்துட்டு குறைவாக செஞ்சிடக்கூடாது, அதனால் இருக்கட்டும், அந்த நேரம் பார்த்துக்கலாம், தேவைப்படும் என்றவள், பணத்தை ஏன் மச்சான் எங்கிட்ட தர்றீங்க என்று கேட்க, இத்தனை வருடம் நீ தானே எழுதின மொய் பணமெல்லாம், அதுதான் இப்போ வந்திருக்கு, அப்போ அது உன்னோடது தான் என்றான்.
இல்லை, கல்யாண செலவு நீங்கள் தானே பண்ணினீங்க, அப்போ அது உங்களோடது தான் என்றாள். இந்த பாரு, என் அத்தை மகளை நான் கட்டிக்கிட்டேன், என் கல்யாணத்துக்கு நான் தான் செலவு பண்ணினேன், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உன் சொந்தக்காரங்க உன்னோட மொய்ப்பணம், உன் சொந்தக்காரங்க எழுதுன உன்னோட மொய்ப்பணம் நீயே வச்சுக்க என்று அவள் கையை பிடித்து அதில் அந்த பணம் இருந்த மஞ்சள் பையையும் நோட்டையும் வைத்துவிட்டு போய்விட்டான். பூமதிக்கு சங்கடமாக போய்விட்டது. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவருக்கு இவ்வளவு கோபம் வருது என்று தோன்றியது. அப்பச்சி இரவில் சாப்பிடுவது இல்லை, அதனால் வேண்டாம் என்று போய்விட்டார். மற்றவர்கள் சாப்பிட்டார்கள். என்னடா சொன்ன, பூமதி உம்முன்னு இருக்கு என்று குணசீலன் கேட்க அவன் நடந்ததை சொன்னான். சற்று நேரம் அவனையே பார்த்த குணா, சக்தி, நீ மருத்துவத்தை படித்த அளவுக்கு மனிதர்களை படிக்கலை, அதற்கான அவசியம் உனக்கு இதுவரை வரலை, இனி அப்படி இல்லை. அந்த காலத்தில் நம்ம அம்மாக்களுக்கு 17 18 வயசுலேயே திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த சின்ன வயசில் அவங்க உலகத்தை பார்த்தபோது கணவன் சொல்வதுதான் சரி என்று நம்புவார்கள். ஏனென்றால் சிறு வயதிலேயே அப்படி பழக்கப்பட்டு விட்டார்கள். இன்றைய பெண்கள் அப்படி இல்லை, படித்து சுயமாக சம்பாதிக்கும் திறமை பெற்று விட்டார்கள். அவர்கள் பார்வை வேறாக இருக்கும். கணவன் சொன்னா சரியா இருக்கும் என்ற நம்பிக்கை எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவர்கள் அவங்க அறிவை அனுபவத்தை நம்புகிற அளவு கணவன் மேல் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பூமதியும் அப்படித்தான். 14 வயதில் இருந்து சம்பாதிக்கிறாள். குடும்ப வரவு செலவு பார்த்திருக்கிறாள். பணம் கடன் வாங்கி இருக்கிறாள். வட்டி கட்டி இருக்கிறாள். அடுத்து என்ன செய்வது, பணம் தேவையா இருக்கே என்று மண்டையை குழப்பிக்கொண்டு யோசித்து இருக்கிறாள். 5 வருடங்களுக்கு முன்பு அவள் அவ வயதுக்கு 20 லட்சம் உனக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாள், படிக்க அனுப்பியிருக்கிறாள். அவளிடம் நீ ஈகோ பார்க்கலை, ஆனால் அவள் உனக்கு கொடுத்து பழகிட்டா. உன்கிட்ட இருந்து வாங்க அவ ரொம்ப யோசிக்கிறா. அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் அவளை தடுக்குது. சின்ன வயதில் இத்தனை திடமா தீர்க்கமா இருக்கிற பெண்ணோடு சண்டை சச்சரவு வராமல் வாழ முடியாது. சின்ன பொண்ணு தானே, விட்டு கொடுத்து போ. இதுவரை என் மாமா மகள், எனக்கு உரிமை இருந்தது அவளை பேச திட்ட. இனி அவள் உன் மனைவி, நீதான் பார்த்துக்கணும், சமாளி, வாழ்த்துக்கள் என்று சொன்னவன் வீட்டிற்கு போய்விட்டான். வீட்டில் யாரும் இல்லை. பூமதி கையை பிசைந்து கொண்டு நிற்க, போ பூமதி, போய் தூங்கு என்றவன் வீட்டு கூடத்தில் ஃபேனை போட்டுக்கொண்டு படுத்து விட்டான். இவர்களுக்கு முதல் இரவு என்றுதான் பெரியவர்கள் யாரும் தங்களை அவரவர் வீட்டிற்கு போய்விட்டார்கள். பூமதி மைசூர் சில்க் புடவை கட்டி தலை நிறைய பூ வைத்து இருந்தாள். அவளுக்கும் இன்று என்ன நாள் என்று தெரியுமே. அதுவும் கல்யாணமான தோழிகள் அவளிடம் பச்சையாக பேசிய பேச்சுக்கள் அவளை அப்ப நெளிய வைத்தது. ஆனால் அவள் வயதிற்கே உரிய எதிர்பார்ப்பும் அவளிடம் இருந்தது. அவளும் வீட்டை பூட்டி லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அதே கூடத்தில் தானும் ஒரு பாயை சற்று தள்ளி விரித்து படுத்து விட்டாள். படுக்கத்தான் முடிந்தது, தூங்க முடியவில்லை. சக்திவேல் நன்றாக தூங்கி போனான். இந்த 5 வருடத்தில் டாக்டர் வேலையில் நினைத்த நேரம் தூங்க பழகணும், நினைத்த நேரம் சாப்பாடு தூக்கம் இல்லாமல் நோயாளியை பார்க்கணும். கண் விழித்து இரவு வேலை செய்து அவனுக்கு கண் விழித்து இரவு வேலை செய்வது அவர்களுக்கு கட்டாயம். அதைத்தான் முதலில் பழகி கொள்வார்கள். அவன் தூங்க இவள் அவனைத்தான் ஜன்னல் வழியாக வந்த தெருவிளக்கின் வெளிச்சத்தில் பார்த்தாள். அழகாத்தான் இருக்காரு மச்சான், ஆனால் சட்டுன்னு காரணமே இல்லாமல் கோபப்படுறார். முன்பு இப்படியெல்லாம் இருந்தது இல்லையே. நான் சொன்னா சரி பூமதி சரி பூமதின்னு கேட்டுக்கொள்வார். இப்பத்தான் இப்படி சட்டு சட்டுன்னு பேசுது என்று லட்டுருண்டையை பார்த்து கொண்டு ஏங்கி காத்திருக்கும் சிறு பிள்ளையாய் அவனைத்தான் பார்த்திருந்தாள். சக்திவேலிற்கு மட்டும் இன்று முதலிரவு என்று தெரியாதா என்ன? எல்லாம் தெரியும். ஆனால் அவன் பூமதி கூட கணவன் மனைவியா வாழ்வதை பற்றி அவன் இன்னும் யோசிக்கவே இல்லை. இந்த ஜென்மத்தில் அவள்தான் அவன் மனைவி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவன் அவளை சுற்றி போட்டு இருக்கும் கட்டுப்பாடுகளை தடைகளை உடைத்து கொண்டு வெளியே வந்து எப்ப எந்த ஈகோவும் இல்லாமல் தன்னிடம் சரணடைகிறாளோ அதன் பிறகுதான் எங்களோட வாழ்க்கையை தொடங்கணும் என்று நினைத்திருந்தான். அதனால் அதை பற்றி எந்த கவலையும் இன்றி படுத்தவன் தூங்கி போனான். பாவம் பூமதிதான். அவளுடைய ஆசைகள் அவளை பார்த்து எக்காலமிட்டு சிரிக்க அவஸ்தையும் ஏக்கமுமாக அவனையே பார்த்து இருந்தாள். திடீரென அவனுக்கு ஏதோ தோன்ற பட்டென கண்விழித்து பார்த்தான். அந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவள் கன்னத்தில் கை வைத்து அமர்ந்தபடி அவனையே பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவன் அசையலை, ஆனால் கண் மட்டும் விழித்து பார்த்ததால் அவளுக்கு அவன் விழித்தது தெரியலை. இவ ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கிறா என்று நினைத்தவன், பூமதி தூங்கலையா? ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்று கேட்க, ஆமாம், ஏதேதோ பண்ணுது, என்னன்னு தான் தெரியலை. இது வயசு கோளாறுன்னு புரியுது. ஏன் கால கொடுமை, இத்தனை வருஷத்தில் வராத ஏக்கமும் ஆசையும் மஞ்சக்கயிறு கழுத்தில் ஏறினதும் வருதே, என்ன பண்ணுறது? வைத்தியருக்கு உடம்பை பற்றி தான் கவலை, மனசை பற்றி தெரியலை. என்ன பண்ணுறது, என் தலை எழுத்து என்று அவள் மனதிற்குள் சலித்து கொள்ள, ஏய் பூமதி, தூக்கம் வந்தால் படுத்து தூங்க வேண்டியது தானே, ஏன் இப்படி உட்காந்துக்கிட்டே தூங்குற என்று கேட்க, நேத்தி கடை மச்சான், அதுதான் இப்படி இருக்கே என்றவள் அவனுக்கு முதுகு காட்டி படுத்துக்கொள்ள மனதிற்குள் சிரித்தவன், இருடி, உன் ஈகோ எல்லாம் தூக்கி போட்டுட்டு என்கிட்ட நீ வரணும். நீ என் மனைவி, அது மட்டும்தான் உன் நினைவில் இருக்கணும். நானும் அப்படித்தான் இருக்கணும்.
நமக்குள் பணம் வரவு செலவு கணக்கு எதுவும் வரக்கூடாது, வரவிடமாட்டேன். இப்ப தூங்கு என்று மனதிற்குள் சொன்னவன் வருங்காலத்தில் அப்படியே இருப்பானா தெரியலையே. அன்பும் ஆசையும் ஏக்கமும் தாபமும் தவிப்பும் கணவன் மனைவி இருவருக்குமே வருமே.